மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. கேட்கும் மொழிகளெல்லாம் நந்தலாலா நின்றன் கீதம் இசைக்குதையே நந்தலாலா. தீக்குள் விரலை விட்டால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையே நந்தலாலா நந்தலாலா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா என்ற மகாகவி பாரதியின் மகாகவி பாரதி என்ற இனியனின் பாடலை நினைவு கூர்ந்தும், முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் என்ற ஐயன் திருவள்ளுவரின் குறளை கூறியும், மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும், இவ்விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். புத்தகத்தில் ஒளிந்திருக்கின்ற ஏதாவது ஓரிரு வார்த்தைகளோ அல்லது வரிகளோ ஒருவரை மாற்றுமேயானால் அது புத்தகம் படித்தவருக்கான வெற்றி, பெருமை, சாதனை, மகிழ்ச்சி என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இப்பூமியில் பிறந்திருக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் ஒரு சரித்திரம்தான். ஆனால் எல்லோரும் அவரவர் சரித்திரத்தை எழுத்துக்களாக யோசிப்பதில்லை. யோசித்தாலும் அதற்காக முயற்சிப்பதில்லை. முயற்சித்தாலும் எழுதுவதற்கான நேரம் கிடப்பது கிடைப்பதில்லை. அந்த ஞானமும் இருப்பதில்லை. நேரம் கிடைத்தாலும் அதை புத்தகமாக்குவதற்கு பொருளாதாரம் இடம் கொடுப்பதில்லை. பொருளாதாரம் இடம் கொடுத்தாலும் புத்தகமாக்கிய பிறகு அது மக்களிடையே எதிர்பார்க்கின்ற அளவிற்கு சென்று சேருவதில்லை. இப்படி தடைக்கற்கள் தாராளமாக இருப்பதால் நூல் வடிப்பதில் மிகவும் சிரமம் நிறைந்திருக்கின்றது. ஒரு நூல் வடிப்பதற்கு இத்தனை படிகளை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. ஆனால் இவை அனைத்தும் இறைவன் அருளால் எனக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றது என்று நினைக்கும் பொழுது மிகவும் மகிழ்வாக இருக்கின்றது. எமது எழுத்தை செம்மைப்படுத்த ஐயா கடவூர் மணிமாறன் அவர்கள் போன்ற நல்லுள்ளம் படைத்த பெருந்தகைகளுக்கு எனது எனக்கு உறுதுணையாக இருந்து வருகின்ற எனது கணவருக்கும் எங்களது பிள்ளைகள் இருவருக்கும் எனது நன்றியினை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கின்றேன்.
எமது படைப்பான எட்டாம் எட்டு வரை என்ற நூலில் எனது இளமை பருவம் முதல் அறுபத்தி நான்கு வயது வரை என் வாழ்க்கையில் நான் சந்தித்த ஒவ்வொரு நிகழ்வையும் மிகவும் சுவையான செய்திகளாகவும் சிந்திக்க தூண்டும் துளிகளாகவும் மிகவும் எளிய நடையில் கொடுத்திருக்கின்றேன். எமது கவிதை நூலான ஆலமர விழுதுகளாய் உறவுகள் என்ற புத்தகம் உருவாவதற்கு முன்னரே இந்த புத்தகத்தை எழுத ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் கழித்தே இப்புத்தகம் ஒரு வடிவம் பெற்றுள்ளது. ஒரு புத்தகம் உருவாவதற்கு ஒரு புத்தகம் உருவாவது என்பது ஒரு குழந்தையை பெற்று எடுப்பது போன்று. ஒரு தாய் கர்ப்பம் தரித்ததிலிருந்து குழந்தையை பெற்று எடுக்கும் வரை எவ்வளவு கஷ்டப்படுகிறாள் என்பது அவள் மட்டுமே உணர்கின்ற வழி. ஆனால் குழந்தையை பெற்று எடுத்த பிறகு அவ்வளவு வலிகளையும் வேதனைகளையும் மறந்து குழந்தையை பார்த்து பூரித்து போவாள். தனது வாழ்க்கையே இந்த தேவதைதான் என்று மகிழ்வாள். அது போன்றுதான் புத்தகமும். புத்தகமாக்கிய பிறகு குழந்தை பெற்ற பெற்றெடுத்த மகிழ்வு மனத்தில் குடிக்கொண்டு வீசும். ஆனால் புத்தகம் வாசிப்பு என்பது மக்களிடையே குறைந்து கொண்டே வருகிறது. இங்கே வந்திருப்பவர்களில் எத்தனை பேருக்கு வாசிப்பு பழக்கம் இருக்கிறது என்று கேட்டால் நிச்சயமாக யாரும் கையை தூக்க மாட்டார்கள் என்றே நான் நினைக்கின்றேன்.
வீடியோ எடுக்கிறியா? ம். எங்கண்ட உட்காரு. ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணணும்டா, அதையும் வீடியோ எடுக்கணும். ம். இங்கே இங்கே உட்காந்துட்டு எங்கே உட்காரணும்?
எனது நினைப்பை பொய்யாக்கி விட்டீர்கள் என்றால் மகிழ்வேன்.
எங்கே உட்காரணும்? இங்கே உட்காந்து.
அக்காலத்தில் தாத்தா பாட்டிகள், அம்மா அப்பாக்கள் குழந்தைகள் உறங்கச் செல்லும் முன் நன்னெறி கதைகள், வீரதீர மன்னர்களின் வரலாறுகளையும் கூறி வந்தார்கள். கதை புத்தகங்களும் பலரால் வாசிக்கப்பட்டு வந்தது. எண்பதுக்கு முன்னால் பார்த்தீர்கள் என்றால் பஸ்ஸில் ரயிலில் பயணிப்பவர்கள், ரயிலுக்காக காத்திருப்பவர்கள் அநேகரில் தங்களது கைகளில் ஏதாவது ஒரு புத்தகத்தை வைத்து வாசித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் இப்பொழுது கைபேசிதான் கைகளில் தவழ்கிறது. அக்கம் பக்கத்தில் யார் இருக்கிறார்கள் என்பது கூட மறந்து போகிறது. திருடு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதுதான் இன்றைய நிலை. வேறு வழி இல்லை. காத்திருப்போம் காலம் மாறும் வரை. இவ்விழாவினை தலைமையேற்று எமது படைப்புகளை தனது திருக்கரங்களால் வெளியிட்ட ஐயா கடவூர் மணிமாறன் அவர்கள் எம்முடைய புத்தகத்திற்கு அணிந்துரை எழுதி மகுடம் சூட்டியது அல்லாமல் எமது நூலில் இருந்த இலக்கண பிழைகளை திருத்தி ஒரு மகத்தான பணியையும் செய்து கொடுத்து உதவியுள்ளார். ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்ட நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். எமது புத்தகத்தை திருத்தி அனுப்பி அதில் சில குறிப்புகள் எழுதி எனக்கு அனுப்பி வைத்திருந்தார். அதில் அவர் குறிப்பிட்டு இருந்ததாவது, அந்த காலத்தில் நான் பள்ளிகளில் தமிழாசிரியராக பணியாற்றிய நான் மாணவர்களின் கட்டுரைகளை கட்டுரை ஏடுகளை திருத்துவேன். அதை நினைவுபடுத்துவதாக உங்கள் நூல் அமைந்துவிட்டது என்று குறிப்பிட்டிருந்தார். ஐயா அவர்களை அவை ஐயா அவர்கள் எமது நூல் ஐயா அவர்களை எமது நூல் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அவர்களை அழைத்துச் சென்றிருக்கிறது என்று நினைக்கும் போது எனக்கு அதில் மகிழ்ச்சி. என்றுமே நான் அவர்கள் அவரது மாணவிதான். ஐயா அவர்கள் எப்போதுமே எனக்கு நல் ஆசிரியர்தான் என்பதை கூறிக்கொள்வதில் பெருமை அடைகிறேன். ஐயா அவர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்விழாவினை முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற மருத்துவரும் அரசியலும் ஆக்சிஜன் தான் கொரோனா காலச்சுவடு புத்தகங்களின் ஆசிரியருமான மதிப்பிற்குரிய பெருந்தகை தட்சிணாமூர்த்தி அவர்கள் எமது கவிதை நூலுக்கு அணிந்துரை எழுதி புத்தகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். அந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு அவர் வர இயலாத இயலவில்லை. ஆனால் வர இயலாததற்கு வருத்தம் தெரிவித்ததோடு என்னை எங்களது வீட்டில் வந்து சந்தித்து பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து மகிழ்ந்த பெருமைக்குரிய பெருந்தகை அவர் என்று சொன்னால்.